Thailand நாட்டில் நடைபெற்ற பெஞ்ச் பிரஸ் போட்டியில் உலக அளவிலான பெஞ்ச் பிரஸ் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்று சூலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்து தந்த நமது அன்புக்கும் பாசத்துக்குரிய நண்பர் விஜயகுமார் அவர்களுக்கு அம்மா பேரவையினுடைய செயலாளர் மோகன் அவர்களும் அவைத்தலைவர் பரணன் அவர்களும் முன்னாள் பாடி பில்டர் மாமா முத்துராமலிங்கம் அவர்களும் சிறப்பு செய்கிறார்கள். உடன் நம்ம பரணன் மாமா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மோகன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்யப்படுகிறது. சாமியினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பெஞ்சி பிரஸ் செய்ய இருக்கிறார். இருபது. பா பாப்பா கால் கீழே வச்சுக்கணும். Start. Press. Back. Good lift. Lifting pass. Very good. Check.
Indukanth, Ajay.
One twenty four junior and senior ரெண்டுமே
அதில் உன் ஃப்ரெண்டு வந்து சேர பூரா தூக்கி ஃபர்ஸ்ட் கால் லோடு.
Hindukanth.
Indukanth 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 தம்பி ஃபர்ஸ்ட் கால் எவ்வளோ லோடு? நாற்பத்தஞ்சு, ஃபார்ட்டி ஃபைவ்.
ஆ, நான் சொல்லிடுறேன்.
ஆ
அதான் பாரதி ஆலக்கடமை.
ஆலக்கணன் பாரதி
யாரு? பாரதி. அண்ணா, பாரதி யாருண்ணா? பாரதி.
சரி, வீரர்கள் அறுபது போட்டிகள் நிகழ உள்ளது. ஆதித்யா, ஃபர்கன், இந்துகாந்த், அஜய், பஷீர், ரியாஸ், பாரதி அனைவரும் மேடைக்கு வருமாறு உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவர்களை செயலாளர் மோகன் அவர்களும் சூவே எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சூவே உதயகுமார் அவர்களும் மற்றும் அவைத்தலைவர் பர்ணமாமா அவர்களும் முன்னாள் ஆணழகன் போட்டியிலே கலந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே சூலூரிலே முத்திரை பதித்த மாமா முத்துராமலிங்கம் அவர்களும் இவர்களை வாழ்த்துமாறு வாழ்த்து இவர்கள் வாழ வேண்டும் என இன்னும் பல சாதனைகளை செய்து இந்த வீரர்களெல்லாம் இன்னும் மாநில, மாவட்ட, தேசிய அளவிலான போட்டிகளை கலந்து கொண்டு இந்த கோவை மாவட்டத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என இவர்களை எல்லாம் வாழ்த்துமாறு உங்களை எல்லாம் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வாழ்த்துமாறு உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Please claps.
ஆ மாமா அப்படியே சைடில் நில்லுங்க, ஃபோட்டோ எடுத்தலாம். Thank you. K G load
முப்பது முப்பது
முப்பது கிலோ எடையை நிரப்பவும். முப்பது கிலோ, அஞ்சு கிலோ, அஞ்சு மட்டும் போடுங்க.
அஞ்சு போடு.
ராடு இருபது கிலோ, இந்த பக்கம் ஃபைவ், அந்த பக்கம் ஃபைவ். தேர்ட்டி கேஸ்டி
அஜய்
முதல் வீரர் அஜய் அவர்கள். The first call attempt please Ajay.
Start. Press. Catch. Good lift. Good lift. கேட்ச்னு சொன்னோன்னே பிடிச்சிருங்க. அவங்க மேலே தூக்கணும் வந்துடுவாங்க.
கிரீனா ஆ பர்கர்
நிரப்பப்பட்ட எடையானது நாற்பது கிலோ. இதை செய்வதற்காக ஃபர்கன், ஹரியப் மிஸ்டர் ஃபர்கன் தனது முயற் முதல் முயற்சியிலே நாற்பது கிலோ எடையை பெஞ்ச் பிரஸ் என்ற முறையிலே செய்து காட்ட வருகிறார்.
தம்பி அடுத்து எவ்வளோங்க?
தம்பி தம்பி இந்த
அடுத்த lifter is Indukanth. Are you ready please Indukanth?
Start. Press. Good lift.
Thank you. முதல் முயற்சியில் நாற்பத்தைந்து கிலோவை பிரஸ் என்ற முறையில் செய்து காட்டவிருக்கிறார். Followed by Bharathi. Are you ready to Mister Bharathi?
Start. Press. Good lift.
அண்ணா ஐம்பது அஞ்சு போடுங்க. அது கழுவி
ஐம்பது கிலோ எடையை செய்து காட்டவிருக்கிறார்.
Start. Press. Catch. Good lift.
Seventy ஃபைவா kgs
அடுத்த வெயிட் எவ்வளோ தம்பி? அடுத்த வெயிட் கொடுத்துட்டு போயிருங்க. அஞ்சு ரெண்டரை, அஞ்சு ரெண்டரை, எழுபத்தஞ்சு தானே? ரெண்டரை தள்ளி விட்ருங்க.
எடையை செய்து காமியிருக்கிறார். அவரை தொடர்ந்து ஆதித்யா அவர்கள் தயார் நிலையில் இருக்கவும்.
Start. Press. Good lift.
நூறு kilo loaders please hundred K G.
அஞ்சு போடு, அஞ்சு.
நூறு கிலோவை செய்து காட்டவிருக்கிறார். Followed by Riyaz.
Start. Press. Catch. Good lift.
Second call please. Riyaz அவர்கள் தனது முதல் முயற்சியில் பெஞ்ச் பிரஸ் என்ற முறையில் செய்து காட்டவிருக்கிறார்.
Start. Press. Catch.
Catchers கேச்சர்ஸ் கேச்சர்கள் தயார் நிலையில் இருக்கும்.
Sorry, no lift. எல்லோ வந்து பதினஞ்சு கிலோ, ரெட் அஞ்சு, ப்ளூ வந்து அஞ்சு.
அஜய் அவர்கள் தனது இரண்டாவது முயற்சியில் நாற்பது கிலோ எடையை செய்யவிருக்கிறார். ஹரியப் மிஸ்டர் அஜய்.
அடுத்து வேணால் ப்ளூ போட்டுக்கோங்க.
அடுத்தது ரெண்டு ப்ளூ போட்டுடலாம். ரெண்டு ப்ளூ போட்டு ஒரு பத்து கிலோ கொடுத்துடலாம். சரியாண்ணா? ரெண்டு ப்ளூ போட்டு ஒரு பத்து கொடுத்துடலாம். அடுத்தது Start. Press. Catch. Good lift. தம்பி ஹோல்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக ஹோல்ட் பண்ணுங்கள்.
நாற்பத்தைந்து கிலோவை
தம்பி கேட்ச் பண்ணுறது கை ஃபுல்லாக வரணும், கட்டவரில் உள்ளே இருக்கணும், கட்டவரில் உள்ளே இருக்கணும்ப்பா. ஆ
ஆ
Start. Press. Catch.
Catch.
Good lift.
ஐம்பது போடுங்க. அஞ்சு. ஓகே, முடிவு.
ஃபர்கன் அவர்கள் தனது இரண்டாவது முயற்சியில்
Start. Press. Catch. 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 தம்பி தம்பி கேர்ஃபுல்லாக பிடிங்கண்ணே.
ஒரு அடிக்கு முன்னாடி கையை கீழே ஒரு அடி லோட் அடிச்சுடு, தள்ளி விட லாக். ம்
லாக் வச்சா லோடு ஆகும், அது கிளைம் பண்ண போகிறாங்க.
Followed by Bharathi.
Start. Press. Catch. Good lift.
அண்ணா அறுபது போடுங்க. ஐம்பத்தஞ்சா? தம்பி பேர் இந்துக்காரர்.
ம் Followed by Basheer.
Start. Press. Catch. Good lift. தம்பி தம்பி மே பத்து தான், பத்து போட்டு போட்டு.
பசீரா பசீர் அவர்கள் தனது இரண்டாவது முயற்சியிலே எண்பது கிலோ எடையை நம் முன் செய்து காமிக்கவிருக்கிறார். அவரை தொடர்ந்து ஆதித்யா அவர்கள், followed by mister Aditya.
Start. Press. Catch. Good lift.
ம் நூற்றி
கழட்டிடுங்க. அதே கழட்டி எழுபது கிலோ போடுங்க.
ஐம்பத்தஞ்சு. Fargan last call. Fargan Fargan please the last call load please.
ஏ ஃபுல்லாக பிடி. ம்
ஆமாம், ஆதித்யா. அடுத்து வந்து ரியாஸ்.
Start. Press. Catch. Good lift.
Riyaz Riyaz அவர்கள் தனது இரண்டாவது முயற்சியிலே நூற்றி இருபது கிலோ எடையை நம் முன் செய்து காமிக்க வருகிறார்.
Start. Press.
Up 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 catch.
Catch.
கழட்டிருங்க எல்லாமே கழட்டி.
எவ்வளோ எவ்வளோ?
ஐம்பது ஐம்பது.
ஐம்பது. அதே கழட்டிருங்க. இல்லை நான் இல்லை இல்லை
ஆ இல்லைண்ணா, எழுபதாச்சுங்க.
Fargan followed by Indukanth. தயார் நிலையில் இந்துகாந்த்.
ஹோல்ட் பண்ணு. ப்ரீத் நல்லா பண்ணிக்க. நல்லா ப்ரீதிங் பண்ணு பண்ணும்போது. Start. Press.
Catches ready. Catch catch.
Catch catch. Start. Press. Catch. Good left.
அண்ணா எழுபது போடுங்க.
எழுபது கிலோ எடையை செய்ய காமித்திருக்கிறார்.
Start. Press. Catch. Good left.
Basheer அவர்கள் தம்பி தொண்ணூறு கிலோ லோடு பண்ணுங்க. நைன் பசீர்
போதும்.
ஆ ஆ பசீர் அவர் ஃபாலோடு பை ஆதித்யா தயார் நிலையில் இருக்கும்.
Start. Press. Catch.
Catchers catchers ready. Good. கேட்டாவது முயற்சியில் நூற்றி பத்து கிலோ எடையை நம் முன் செய்து காமிக்கவிருக்கிறார்.
லாக் பண்ணிக்க. Start. Press. Catch. Good left.
நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள்.
டச் பண்ணக்கூடாது, சொல்லிக்கங்க. கை கீழே ஒரு அடி ரெடியாக வச்சுக்கோங்க.
கையை கீழே மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க. ம் Silence please.
Start. Press. Catch.
Sorry, no left.
Sorry, no left.
Indukanth ஐம்பத்தி ஐந்து கிலோ இடம் எடையை செய்த இந்துகாந்த் அவர்கள் இரண்டாம் இடத்தையும், நாற்பத்தைந்து கிலோ எடையை செய்த அஜய் அவர்கள் மூன்றாம் இடத்தையும் பெறுகிறார்கள். இந்த வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜூனியர் பிரிவில் பசீர் அவர்கள் எண்பது கிலோ எடையை செய்த முதல் இடத்தையும், பாரதி அவர்கள் எழுபது கிலோ செய்த இரண்டாம் இடத்தையும் பிடிக்கிறார்கள். இவர்களுக்கு
Riyaz, Munna A, Naseer A, Manikandan K, Kannan, Naveen. மீண்டும் ஒருமுறை அறுபது, எழுபத்தைந்து, எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கிலோ இடைப்பிரிவிற்கான போட்டியானது தொடங்கப்பட உள்ளது. முதல் போட்டியார் ரியாஸ், முன்னா, நசீர், மணிகண்டன், கண்ணன், நவீன்.
Lifters please, lifters
தம்பி இங்கே இல்லை முன்னாடி.
please முன்னாடி வாங்க.
லிஃப்டர்ஸ் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. லிஃப்ட்
ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் நமது மண்ணின் மைந்தர் முன்னாள் மாவட்ட ஆள ஆணழகன் போட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்துகளிலே ஜெயமாய் தயார் சாலையை சிறந்த ஆளழகனாக தேர்வு பெற்றவரும் நமது மரியாதைக்குரிய எண்பத்தி எண்பத்தி நாலுண்ணா எண்பத்தி நாலு நாளிலே கலந்து கொண்டு நமது சூலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்ததுமான நமது மதிப்புக்குரிய நமது அண்ணன் மன்னவன் அவர்களை இவர்களை எல்லாம் வாழ்த்துமாறு உங்கள் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கண்ணன் பேரு நவீன் ஏ.
கொண்டு நமது கோவை மாவட்டத்துக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என்று சிரஞ்சீவி ஆஞ்சநேயா ஃபிட்னஸ் சார்பாக உங்களை எல்லாம் வாழ்த்துகிறோம்.